ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ முன்னேற வேண்டும் என்று ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கிறாய். ஆனால் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இரண்டடியாக கீழே வருகிறது. என்ன செய்வது? நிச்சயமாக இந்த வாராகி வசம் வந்துவிட்டாய். உனக்கான நல்லதை நான் செய்கிறேன். ஒருவன் முன்னேற வேண்டும் என்று ஒரு அடி எடுத்து வைத்தால் பத்தடி மேலே சென்றால்தான் அவன் முன்னேறுகிறான் என்று அர்த்தம். ஆனால் நீயோ ஒரு அடி எடுத்து வைக்கிறாய், இரண்டடி கீழே வருகிறாய். திரும்ப ஒரு அடி எடுத்து வைக்கிறாய், இரண்டடி கீழே வருகிறாய். ஏற்றங்களும் தாழ்வுகளுக்குள்ளும் மாட்டிக்கொண்டு ஏன் இப்படி நமக்கு இருக்கிறது என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். என்ன, நாம பிறந்த நேரத்தில் ஜாதகம் சரியில்லையா? நாம் பிறந்ததே சரியில்லையா? ஏன் இந்த கொடுமை? ஏதாவது ஒரு வழியிலாவது முன்னேறுவோம் என்று நீ நினைக்கிறாய். எந்த வழியிலாவது என்றால் நல்ல வழியை தேடிக்கொண்டிருக்கிறாய். அப்படி தேடி கண்டுபிடித்து நீ முன்னேற வேண்டும் என்றால் அத்தனை எதிர்ப்புகள், அத்தனை போராட்டங்கள், அத்தனை அவமானங்கள், இதையெல்லாம் தாண்டி தான் நீ வரவேண்டி உள்ளது. யாருமே உதவி செய்வதற்கு இல்லை என்று தெரிந்த பிறகும் யாராவது ஒரு இறைவன் ரூபத்தில் வந்து நிற்க மாட்டார்களா? நாம் இறைவனை எப்படியெல்லாம் வணங்குகிறோம், இறைவன் தான் அனைத்துமாய் நின்று காக்க வேண்டும் என்று எந்த செயலை தொடங்கினாலும் அந்த இறைவனை வணங்கிவிட்டு தானே தொடங்குகிறோம். நாம் எதையுமே நாமாக செய்யவில்லையே, இறைவன் தருகிறான் என்ற நம்பிக்கையோடு தானே செய்கிறோம். என்றாவது ஒரு ரூபத்தில் வந்து இறைவன் நம்மிடம் நின்றுவிட மாட்டானா என்று ஒரு ஏக்கமும் உனக்கு இருக்கிறது. நிச்சயமாக நம்பு, மனித ரூபத்தில் வந்து உனக்கு இறைவன் உதவி செய்வான். ஆனால் உன்னிடமிருந்து உதவி பெறுபவர்கள் யாராக இருந்தாலும் உனக்கு நன்றியோடு இருக்க மாட்டார்கள். அதை நீ புரிந்து கொண்டு எந்த உதவியாக இருந்தாலும் யாருக்கும் தேவையில்லாமல் செய்யாதே. அப்படி தேவையில்லாமல் செய்தால் பின்னால் உனக்கு உதவி செய்வதற்கு யாரும் வரமாட்டார்கள். உன்னிடம் பொருளாதாரமும் இருக்காது. நீ நிதானமாகவும் நிம்மதியாகவும் செயல்பட வேண்டிய நேரம் இது. உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகியின் ஆசீர்வாதத்தை மட்டும் பெற்றுக்கொள். நீ வில் ஒரே திரியாக விழுந்து விழுந்து இறைவனை வணங்க வேண்டும், இந்த வாராகியை தொழ வேண்டும் என்பதற்கெல்லாம் அர்த்தம் கிடையாது. நீ மனதிற்குள் நினைத்து பார், இந்த வாராகி உடனே உனக்கு நின்று காட்டுவேன். உன் மனதால் நினைத்து தாயே வாராகி என்று சொல்லிப்பார். தாய் என்ன செய்வாளோ அதை அடுத்த கணமே உனக்கு செய்வேன். ஒரு இறைவன் நேராக வந்துதான் செய்ய வேண்டும் என்று அர்த்தம் கிடையாது. உன்னை யாராவது தேடி வந்தாலே அந்த அதற்குள் இறைவன் இருக்கிறான் என்று நம்பு. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இந்த வாராகி முடிவெடுத்து விட்டால் நிச்சயமாக அதற்கான நல்ல வழியை காட்டுவேன். நீ நினைப்பது போல் உன் வாழ்க்கை ஏதோ நாம் எதுவுமே இல்லாமல் முழுமை அடையாமல் போய்விடுமோ, யாரிடமாவது கையேந்தும் நிலை வந்துவிடுமோ என்று தேவையில்லாத குழப்பங்களை குழப்பிக் கொண்டிருக்கிறாய். நீ இப்பொழுது என்ன காரியம் செய்ய போகிறாய்? அந்த காரியத்தில் மட்டும் கவனமாக இரு. உன் நீ எடுத்து வைக்கும் அந்த எடு அடியானது மிகவும் அழுத்தமாக இருக்கட்டும். யாராலும் உன்னை சரித்து விட முடியாமல், எங்காவது உன்னை தள்ளிவிட முடியாமல் இருப்பதற்கான உன்னுடைய பலகீனத்தை எதையுமே எந்த இடத்திலும் காட்டிக்கொள்ளாதே. உனக்கு பலகீனம் இருக்கலாம். மனிதன் என்றால் பலகீனம் நிறைந்திருக்கும், தைரியமும் நிறைந்திருக்கும். சிலருக்கு பலகீனம் அதிகமாக இருக்கும். அப்படி ஒரு நிலை உனக்கு இருந்தாலும் தேவையில்லாமல் எந்த இடத்திலும் உன்னுடைய பலகீனத்தை காட்டாதே. அந்த பலகீனத்துக்குள் தைரியத்தை கொண்டு வா. அந்த பலகீனம் உனக்கு எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ அவ்வளவு பெரிதாக தைரியத்தை கொண்டு வா. உனக்கான அனைத்தையும் இந்த வாராகி செய்து காட்டுகிறேன். எந்த சூழ்நிலையிலும் நீ உன்னை இழந்து விடாதே. உனக்கான அனைத்தும் இந்த வாராகி கைவசம் இருக்கிறது. தர வேண்டியதை தந்து விடுவேன். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இந்த வா இந்த வாராகி உனக்கு துணை இருந்து காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். நீ படும் துன்பங்களுக்கு அனைத்திற்குமே விடை கிடைத்துவிடும் மிக விரைவிலேயே. அதையும் மறந்து விடாதே. நீ என்ன நினைக்கிறாய்? உலகத்திலேயே நாம் மட்டும்தான் துன்பப்படுகிறோம் போல் என்று நினைக்கிறாய். அப்படியெல்லாம் கிடையாது. உன்னை நீயே வாட்டி வதைத்து தேவையில்லாத குழப்பத்திற்குள் போய்க் கொள்ளாதே. ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொருவருக்கு எல்லாமே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சிலருக்கு ஒவ்வொரு நேரங்கள் நல்ல நேரமாக அமைந்துவிடும். தக்க தருணம் வரும் பொழுது அது நடந்துவிடும். அதுபோல் உனக்கும் நடக்கும். உனக்கும் நல்லது நடக்கும். இந்த வாராகி நடத்தி வைப்பேன். அழுத்தமாக சொல்கிறேன், உனக்கு நடக்க வேண்டியது அனைத்துமே நடக்கும். சிறிதும் கலங்காதே. உனக்கான காலத்தை இந்த வாராகி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறேன். பிறகு ஏன் வருத்தப்படுகிறாய்? உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக தானே இவ்வளவு போராட்டங்களை சுமந்து கொண்டிருக்கிறேன். உன் வீட்டில் வந்து அமர்ந்து உனக்கான தேவைகளை சிறிது சிறிதாக பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் உன்னுடைய முன்னேற்றமும் நிச்சயமாக நல்ல விதத்தில் இருக்கும். நீ நினைக்கலாம், இப்படி சரித்து கொண்டு போகும் பொழுது ஏதாவது ஒரு விதத்தில் திணறி அடித்து கொண்டு மேலே எந்திரிக்கும் பொழுது யாரோ பிடித்து இழுப்பது போல் கீழே விழுகிறோமோ என்று. அப்படியெல்லாம் நினைக்காதே. நிச்சயமாக உனக்கு முன்னேற்றம் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றம் கட்டாயமாக உண்டு. உன் வாழ்க்கை சிறப்பாகவும் அமையும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ இந்த நேரத்தில் எந்த தவறான முடிவையும் எடுத்து விடாதே. ஏனென்றால் நீ நல்ல வாழ்க்கை வாழ்வதற்காக பிறக்கப்பட்டவள். உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாராகி அவ்வளவு சீக்கிரமாக வந்து யாரிடமும் இந்த வார்த்தையை சொல்லிவிட மாட்டேன். உனக்கு தெரிந்துவிட்டால் நீ தைரியமாக இரு. உனக்கு நல்லது நடப்பதற்கான அனைத்தையும் நான் தருகிறேன். உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அதை மட்டும் மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை எங்கிருந்தும் எந்த நிலையிலும் உன்னை நான் பார்த்து கொண்டுதான் இருப்பேன்.
நீ என் முன் என்னுடைய உடம்பில் எந்த அபிஷேகம் ஊற்றி என்னுடைய கண்களை மறைத்தாலும் நான் விழித்து கொண்டு என்னுடைய மகளான உன்னை பார்த்து கொண்டே இருப்பேன். ஏனென்றால் உன் மனமானது வாராகியை வணங்கினால் நாம் மேலோங்கி நிற்கலாம் என்ற எண்ணம் உன் மனதில் அடித்தளத்தில் ஊறி நிற்கிறது. அதை நீ செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறாய். நிச்சயமாக நடக்கும். எந்த இடத்திலும் நீ துவண்டு போகும் அளவுக்கு எதுவும் நடந்துவிடாது. உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு இந்த வாராகி உறுதுணையாக இருந்து காப்பாற்றுவேன். காப்பாற்றும் இடத்தில் நான் இருக்கிறேன் என்றால் உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். என் உன் இல்லம் முழுவதும் நிறைந்து உனக்கான அனைத்தையும் தந்து உன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு வழிவகுத்து கொடுப்பேன். எந்த நிலையிலும் உன்னை அவமானப்படுத்தும் இடத்திற்கு சென்று தேவையில்லாத அவமானங்களை ஏற்றிக்கொண்டு வந்து விடாதே. உனக்கு நான் நல்லது செய்கிறேன். உனக்கு முன்னேறும் பாதையை நான் காட்டுகிறேன். ஒரு பாதை முள்ளாக இருந்தால் கூட அந்த பாதையை நடந்து நீ செல்லும் பொழுது ஒரு வழியாக மாறி உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கற்களும் முற்களும் நிறைந்து இருக்கிறதே என்று மட்டும் நினைத்து விடாதே. அது அனைத்தையும் தூர உர விரட்டிவிடும் அளவிற்கு இந்த வாராகி உனக்கு முன்னால் நடந்து செல்வேன். அதனால் நீ கவலைப்படாதே. இனிமேல் உன் வாழ்க்கையில் முன்னேற்றமேதான். ஏனென்றால் நீ நினைக்கிறாயே ஒரு அடி எடுத்து வைத்தால் சறுக்கி விழுகிறோம் என்ற அந்த நிலை மாறிவிடும். நிச்சயமாக உனக்கு முன்னேற்றம் கிடைக்கும். நீ என்ன செயல் செய்ய நினைத்து செய்கிறாயோ அதை நிச்சயமாக செய். உனக்கு நம்பிக்கை இருந்தால் அதன் மேல் முழு நம்பிக்கை வை. வாராகியை முழுமையாக நம்பு. சிறிது சந்தேகம் கூட இறைவன் மேல் இருக்கக்கூடாது. உடனே செய்யவில்லை என்று என்றால் உடனே இறைவன் இல்லை என்ற எண்ணத்திற்கும் வந்துவிடக்கூடாது. ஒரு செயலை செய்யவில்லை என்றால் இறைவனுக்கு அதற்கு மேல் ஏதோ செய்ய போகிறார்கள் என்ற அர்த்தம். உன்னை முன்னேற்றுவதற்கான நாட்கள் இன்னும் இருக்கிறது என்று அர்த்தம். அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ சிறப்பாக இருப்பாய். நிச்சயமாக நன்றாக இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் படிப்படியாக முன்னேறும். நீ எந்த இடத்திலும் சறுக்கி விழும்படி உன்னை வாராகி இருக்கும் செய்துவிட மாட்டேன். ஏனென்றால் முன்னே சென்ற வாராகி உன் பின்னே சென்று உன்னை தாங்கி பிடித்து வருகிறேன். நீ எந்த இடத்திலும் தடுமாற வேண்டாம். அப்படி தடுமாறினாலும் தாங்கி பிடித்து விடுவேன். அந்த இடத்தில் கூட உனக்கு என்ன நல்லது செய்ய வேண்டுமோ அதை நான் செய்வேன். முழுமையாக நம்பி உன் முழு உன் இல்லம் முழுவதும் நிறைந்திருக்கும் இந்த வாராகி மனப்பூர்வமாக சொல்கிறேன். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நீ கவலைப்படும்படி எதுவுமே நடந்துவிடாது. உன் வாழ்க்கைக்கு நான் துணை இருப்பேன். இந்த வாராகியை நினைத்து நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உனக்கு மிகவும் சிறப்பானதாகவும் சந்தோஷமானதாகவும் ஒளி மிகுந்ததாகவும் இருக்கும். நிச்சயமாக நம்பு. உனக்கு நான் இருக்கிறேன். ஜெய் வாராகி.